நல்லா லாங் வச்சிருவேன். இந்த காவேரி. காலைல குடும்பம் கொடுத்தனா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேயே எங்கே இருக்கேன்னு பார்க்குறீங்களா? நான் இன்றைக்கி டியூட்டி வந்து திருச்சிக்கு வந்திருக்கேன். திருச்சி கல்லணை போகிற இடத்துல தான் டியூட்டி இன்றைக்கி. இன்றைக்கி காலையில் பஸ்ஸில் வந்தேன் இன்டர்சிட்டியில், அப்படியே பைபாஸில் இறக்கி விட சொன்னால் இறக்கி விட்டாங்க. இப்போ இங்கேருந்து நாலு கிலோமீட்டர் போனோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு இடம் காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து இப்போ கரெக்டாக எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா காவேரி பிரிட்ஜ் மேலே தான் இருக்கேன். இந்த வாட்டி காவேரியில் ஃபுல்லாக நல்ல தண்ணி. இந்த மாதத்தில் இந்த தண்ணியை நம்ம வந்து பார்க்குறது கஷ்டம். இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். காலையில் ஃபஸ்ட்டு வேலைக்கு கூட போகல, முதல்ல இந்த பிரிட்ஜில் வந்து காவேரியை பார்க்கலான்னு தான் வந்தேன். இதோ இதோ பாருங்கள், செம்மையாக இருக்குது. காலையிலேயே ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்குது. ஃபுல்லாக தண்ணி. வா, இந்த மாதத்தில் இவ்வளோ தண்ணி போகிறதெல்லாம் பெரிய விஷயங்க. தான் தெரியாதா உச்சி பிள்ளையார் கோயில், உச்சி பிள்ளையார் கோயில், காவேரி பாலம், மாம்பழம் சாலை. இப்படி போனால் மதுரை, இப்படி போனால் திருச்சி, சி சாரி சென்னை. இப்போ நான் சென்னையிலிருந்து பல் தேய்ச்சிட்டு நேராக இப்போ போய் காவேரி ஆற்றுல தான் குளிக்க போகிறேன். ஏப்பா இந்த வழியாக போய் பார்க்கலாம் குளிக்கிறதுக்கு முடியுதான்ட்டு. டியூட்டிக்கு வந்த இடத்துல என்னென்ன பண்ண வேண்டியதாக இருக்குது. ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது. It's very dangerous bro. எவ்வளோ டீப் இருக்குன்னு தெரியல. ஐயோ, இதுலலாம் நம்மளால் குளிக்க முடியாது சாமி. பார்த்தா நீங்களே பயந்துருவீங்க. ஃபுல்லாக மண்ணாக தான் இருக்குது, ஆனால் முள்ளும் இருக்கும் போல இருக்குது. இந்த காவேரி காவேரி நதி பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி. அங்கேருந்து நடந்து வரத்துக்குள்ளே விடிஞ்சிச்சு ஃபுல்லாக. நான் குளிக்கலான்னு பார்த்தேன். சரி ஓகே, வேறு சைடு போய் பார்ப்போம். ஒரே முள்ளாக இருக்குது இங்கே. முள் ஏதோ பூச்சி மாதிரி இருக்குங்க, பார்த்தாலே பயமாக இருக்குது. ஐயோ, நம்மளாலலாம் இங்கே குளிக்க முடியாது. ஆனால் மணல் திட்டு தெரியுது பாருங்கள், அதனால் ஆழம்லாம் இல்லை. அதுக்கு மேலே போனீங்கன்னா ஆழம் இருக்கும் போல இருக்குது. அந்த தண்ணி என்ன ஸ்பீடு ஓடுது பாருங்கள், தெரியல ஆனால் போகிறதே.
ஓகே, இந்த இடம் நம்மளுக்கு செட் ஆகாது, அடுத்த இடத்த போய் பார்க்கலாம். எம்மா ஜங்கல் மாதிரி இருக்குது. ஜங்கல் மாதிரி இல்லை, ஜங்கலே தான். பயங்கரமாக இருக்குது. காட்டு வழி பார்த்தா. எப்பா எப்பா எம்மா என்னங்க எப்படி இருக்குது இடம், வேறு லெவலில் இருக்குது. பாப்பா நடந்து நடந்து விடிஞ்சே போச்சுங்க, இன்னும் வரல. காலையில் பஸ்ஸு எதுவும் இல்லை போல இருக்குது. கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்ரு. நம்மளுக்கு எங்கே வந்தாலும் நடக்கிறது தான் வேலை. இன்னும் ஒரு கிலோமீட்டர் நடக்கணும்னு நினைக்கிறேன். அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சீரடி சாய்பாபா கோயில் இருக்குது. இப்போ சாய்பாபா எங்கே பார்த்தாலும் சாய்பாபா வந்துட்டார். காலையிலேயே எக்ஸசைஸ்லாம் பண்ணுறாங்க பாருங்கள். சூப்பர் சூப்பராக
மட்டன் சிக்கன் எல்லாம் எடுத்து.
பயங்கரமாக எக்ஸசைஸ் பண்ணுறாங்க காலையிலேயே. நம்ம தான் தண்டமாகறோம், ஒன்றும் பண்ண மாட்டோம். காவேரி தான், காவேரியை ஒட்டி தான் நடந்து போயிட்டுருக்கேன். இந்த பக்கம் போனீங்கன்னா கொள்ளிடம் வரும். அது ஒன்றும் கொஞ்சம் தூரம், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும். இது காவேரி நம்மளுக்கு பக்கத்துலேயே வருது. ஃபைனலாக ரீச் ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பொன்னி டெல்டா பயங்கரமாக இருக்குது பேர். இந்த பூச்சி சூப்பராக இருக்காங்க இந்த இடம். இங்கே நிறைய மயில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இது கம்மி, சில நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வரும் ஃபுல்லாக. இது பெண் மயில், ஆண் மயிலுக்கு தான் தோகை இருக்கும். மயில், குரங்கு எல்லாமே இருக்கும் இதுக்குள்ளே. பயங்கரமாக இருக்கும் இடம், அழகாக இருக்கும். ரொம்ப நாள் முன்னாடியே இங்கே வந்திருக்கேன். இப்போது மறுபடியும் இங்கே வந்திருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கஸ்டமரை கூப்பிட்டுட்டு சென்னைக்கு போனோம். ஆக்சுவலி இங்கே சென்னையில் தான் இருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் இங்கே வந்து செட்டில் ஆகிட்டாங்க. அவங்கள கூட்டிகிட்டு தான் போனோம். ஓடு ஓடு ஓடு, என்னை பார்த்தவொடனே ஓடுது பாருங்கள். ஓடு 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 ஓடு. ஏம்மா காவேரியில் குடிக்கலான்ட்டு கடைசியில் இங்கே வாட்ச்மேன் இருக்கிற ரூம்லேயே குளிச்சிட்டேன், அவங்களோட பாத்ரூமில்.
நம்மளுக்கு பயமாக இருக்குங்க, ஸ்விம்மிங்கும் தெரியாது நம்மளுக்கு அந்தளவுக்கு. ஆற்றுல தண்ணி வர ஃபுல்லாக ஓடுது, எதுக்கு வந்த இடத்துல ரிஸ்க் எடுக்கணும்? பத்தாதுக்கு முள்ளுமா இருக்குது எங்கே பார்த்தாலும். அதனால தான் சரி நேராக கஸ்டமர் அப்பார்ட்மெண்ட்டுக்கே வந்துட்டு அங்கே வாட்ச்மேன் செக்யூரிட்டியோட பாத்ரூம் இருக்குது, அங்கே போய் சும்மா சிம்பிளாக ஒரு குளியலை போட்டாச்சு. அவ்வளோதான். அடுத்தது வண்டியை போயிட்டு எடுத்துகிட்டு காலையில் எப்போ கிளம்புறாங்கன்னு தெரில, சீக்கிரம் வர சொல்லிட்டாங்க. ஆனால் லேட்டாக தான் கிளம்புவாங்க. இங்கேருந்து ஒருத்தர் முடியாதவரை தான் கூப்பிட்டு போகிறோம். மெயினாக அதுக்கு தான் என்ன கூப்பிட்டாங்க, ஏன்னா அவரை தூக்கி காரில் உட்கார வைக்கணும். ஏன்னா வீல் சேர் இதுதான் அவர், அவரால் நடக்கலாம் முடியாது. அவரை கூப்பிட்டுட்டு சென்னை ட்ரீட்மெண்ட் வராங்க. அதை முடிச்சுட்டு இங்கே வராங்களா இல்லை சென்னையிலேயே அவங்களுக்கு வீடு இருக்குது அங்கேயே தங்குறாங்களான்றது தெரியல. குளி வந்தது ஒரு பெரிய வேலை முடிஞ்சது, குளிச்சு முடிச்சாச்சு. பார்க்கலாம் அடுத்தது என்னென்ன நடக்குதுன்னு. இன்றைக்கி இன்றைக்கி ஒரு நாள் பொழுதில் என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அடுத்த அவ்வளோதான், பக்கா ரெடி ஆயிடுச்சு. கஸ்டமர் வண்டிக்கிட்ட போயிட்டு என்ன கார் ஓட்டுறோன்னு இன்றைக்கி பார்க்கலாம். அன்றைக்கி ரொம்ப பெரிய கார் ஓட்டினோம், இன்றைக்கி ரொம்ப பெரிய கார் ஓட்டுறோம். எவ்வளோ பெரிய காருன்னு போய் பார்க்கலாம் வாங்க. இதுதான் நான் குளித்த பாத்ரூம். மறுபடியும் உள்ளே நடங்க நடங்க நடங்க. எப்படியும் அரை கிலோமீட்டர் இருக்கும் போல இருக்குது உள்ள மெயின் ரோட்லேருந்து அப்பார்ட்மெண்ட்டு. நல்லா இருக்குங்க. இங்கே எப்படி முக்கால்வாசி பேர்னா ரிட்டையர்ட் லைஃப் தான். எல்லாம் பசங்க ஃபாரினில் இருப்பாங்க, இல்லை கவர்மெண்ட் வேலை ரிட்டையர்டாக இருப்பாங்க. அங்கே வந்து கொஞ்சம் சிட்டிக்கு அவுட்ரா கொஞ்சம் அழகாக வந்து இங்கே இருக்கலான்ட்டு இங்கே ஃபுல்லாக வீடு வாங்கிட்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் வாடகைக்கும் இருக்காங்க. அதேமாதிரி இங்கே சென்னை திருச்சி சிட்டிக்குள்ளேருந்து இருக்கவங்களும் இங்கே இருக்காங்க, கொஞ்சம் அவுட்டராக இருக்கட்டும்ன்ட்டு. இப்போ நம்ம ஊரில் எப்படி அவுட்டராக எங்கேயாவது இருக்கிறோம், அந்த மாதிரி இங்கே இருக்கிறவங்களும் பார்த்திங்கன்னா அவுட்டராக வந்து செட்டில் ஆகிருக்காங்க. உள்ளே காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நாவப்பழ மரம் இருக்குது பாருங்கள். நல்லா மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாம்பு, கீரி எல்லாமே இங்கே இருக்கும். உடும்பு, அதுக்கப்புறம் என்ன மான் ஆஸ் யூஷுவல், சாரி மான் இல்லை மயில். இங்கேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தாங்க Kallanai. World oldest dam, oldest dam, ரொம்ப ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான டேம் இங்கே தான் இருக்குது. அங்கே காவேரி போகுது பார்த்தீங்களா, அந்த தண்ணியெல்லாம் அங்கே போய் தான் நிற்கும், தடுத்து நிறுத்துறது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருக்காங்க. ஆக்சுவலி அங்கே போனால் போவோம்னு நினைக்கிறேன் இன்றைக்கி, பார்க்குறேன். எவ்வளோ கிட்ட இருக்கு பாருங்க. ஓடு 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 ஓடு. மறுபடியும் நடக்கணும். கீ வாங்கிட்டேன். இப்போ மறுபடியும் வந்த வழியில் தான் கார் நிற்கிது. போயிட்டு காரை எடுக்க வேண்டியது தான்.
வந்துட்டோம். எவ்வளோ பெரிய கார் பார்த்தீங்களா? இன்றைக்கி என்ன கார் ஓட்டுறோம்? இன்றைக்கி வேகனார் வேகனார் தாங்க ஓட்ட போகிறோம். Maruti Suzuki WagonR. WagonR latest model தான், நல்லா தான் இருக்கும் ஹைவேல வேகனார். இங்கே பாருங்க, இதுக்கு முன்னாடி யாரோ ஓட்டியிருக்காங்க போல். சீட்டு எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். ஐயோ, ஸ்டேரிங் என்னால் ஓட்ட முடியாதுங்க. நான் நல்லா லாங்காக வச்சு தான் ஓட்டுவேன், நல்லா லாங் வச்சுருவேன். இது எப்படி இருக்குது? அதை விட்டு உள்ள அப்படி சொல்லக்கூடாது. யாராவது குள்ளமான ஆளாக ஓட்டியிருப்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கால் எட்டாதுன்றதுனால முன்னாடி க்ளோஸாக வச்சுருப்பாங்க. பாருங்கள், போட்ட உடனே ஏசி ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. ஏசி ஆஃப் பண்ணணும், எல்லாமே ஆஃப் பண்ணிட்டு தான் வைக்கணும் வண்டியை. எஃப்எம் ஆஃப் பண்ணணும், ஹெட்லைட் ஆஃப் பண்ணணும். அது நிறைய பேருக்கு தெரில. அப்படியே நைட்டில் எடுத்துன்னு வந்து விடுவாங்க, அப்படியே வண்டியை ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆக்சுவலி அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ வர வண்டி ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும், சொல்ல முடியாது. மேபி பழைய வண்டிங்களாம் அப்படி கிடையாது, ஆட்டோமேட்டிக் கிடையாது, எல்லாமே லைன் போயிட்டே இருக்கும் எனி டைம். இப்போ நீங்கள் ஆன்லேயே வச்சுட்டு போயிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பேட்டரி ட்ரை ஆகிடும். இப்போ வர வண்டிங்க அந்த மாதிரி இல்லை, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே ஆஃப் ஆகிடும். சொல் நம்ம அப்போத்துலேருந்து ஓட்டுறது அது பழக்கத்தினால எல்லாமே ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம போவோம். என்னங்க தண்ணி பாட்டில் திறக்க முடியல, ஒரு நிமிஷம். ஏம்மா பக்கத்துக்கு பயங்கரமாக இருக்குது. இன்டர்சிட்டி பஸ்ஸில் தான் வந்தேன், அதில் தான் கொடுத்தாங்க. பரவாயில்ல, ஆன் டைம் எடுத்துன்னு வந்து விட்டாங்க. நைட்டு எத்தனை மணிக்கு ஏறினேன் பஸ்ஸு? நைட்டு கரெக்டாக லெவன் லெவன் ஃபிஃப்டீனுக்கு ஏறினேன் நம்ம சென்னையிலேருந்து, கோயம்பேட்டிலேருந்து. இங்கே காலையில் ஃபைவ் ஃபைவ் ஃபிஃப்டீனுக்குலாம் திருச்சி எடுத்துன்னு வந்து ரீச் ஆகிட்டேன். இங்கே பா பாதி வழியிலேயே என்னை ட்ராப் பண்ண சொன்னேன். ஒரு நல்ல வேளை பைபாஸ்லேயே என்னை விட்டுட்டாரு. எங்கே கரெக்டாக அந்த காலையில் காட்டின பாருங்க உங்களுக்கு ஒரு இடம், கல்லணை போகிற வழியில் ஃபுல்லாக காவேரி, அங்கே தான் ட்ராப் பண்ணார். அங்கேருந்து அப்படியே ஒரு நாலு கிலோமீட்டர் இந்த இடம். அப்படியே நான் வந்துட்டேன் பை வாக். இன்னும் கிளம்பலை. சிக்ஸ் தேர்ட்டிக்கு வர சொன்னாங்க, நான் சிக்ஸ் சிக்ஸ் ஃபிஃப்டீனுக்கே வந்துட்டேன். அவங்க எப்போ கிளம்புவாங்க என்னன்றது தெரியல. நம்ம வர டைம் ஆன் டைம் எப்பயுமே வந்துடுறது. அது எந்த ஊராக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் சரி, கஸ்டமர் சொன்னால் அந்த டைமுக்கு அங்கே இருப்போம். நம்ம நம்ம ஸ்பெஷலிஸ்ட்டு அதான். ஆனால் பார்ப்போம் அவங்க எப்போ வராங்கன்னு தெரில. இன்றைக்கி பொழுது இப்படியே ஓடிடும். சென்னை தான் இதோட டேரெக்டாக இங்கேருந்து அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டுட்டு சென்னை வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சென்னையில் என்ன வேலைன்றது சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். முதல் ஃபஸ்ட்டு திருச்சியிலேருந்து கிளம்புவோம், அதுக்கப்புறம் சென்னை போகணும்.
இப்போது நேராக எடுத்துகிட்டு போய் வண்டி அவங்க வீட்டுக்கிட்ட விட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். என்ன தான் பஸ்ஸில் வந்தாலும் அந்த கம்ஃபர்டபுள் இல்லை. தூங்கிட்டு வந்தால் கூட நம்மளுக்கு எப்போயுமே வீட்டில் தூங்குற மாதிரி வெளியே தூக்கம் அந்தளவுக்கு கம்ஃபர்டபுள் இருக்காது. அதனால் சும்மா போயிட்டு லைட்டாக கண்ணை மூடிட்டு அப்படியே யோகா பண்ணோன்னா கரெக்டாக ஆகிடும். தியான நிலைக்கு கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேன் நான். ஆ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இங்கே ஆண் மயிலே வந்தது. எவ்வளோ அழகாக இருந்தது பாருங்கள். அது சும்மா லைட்டாக நம்ம பேசினா அசைஞ்சால் கூட அது ஓடுது, கிட்டேயே வர மாட்டேது. ஆக்சுவலி மற்றவங்க கிட்டலாம் போகுது, என்கிட்ட இங்கே வர மாட்டேது. அது ஆளுங்க புதுசாக இருக்கவங்க கூட நல்லா தெரியுது. அதுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கிளம்புற நேரத்தில் பாருங்கள், இங்கே சென்னையில் அவ்வளோ காயில் காசு கொடுத்து நம்ம கடையில் வாங்கி சாப்பிடுவோம் நாகப்பழம். இங்கே அவ்வளோ கொட்டி கிடக்குது. ஆனால் யாருமே எடுக்கலை. எல்லாமே பார்த்தா கார் டயரில் அடிபட்டு நசுங்கி போய் தான் இருக்குது. ஏதோ ஒன்று ரெண்டு நல்லா இருந்தது, எடுத்து நான் சாப்பிட்டேன். ஃபுல்லாக ஆனால் மண்ணாகிடுது கீழே விழுந்தா. கழுவிட்டு தான் சாப்பிட்ணும் போல் இருக்குது. நல்லா இருந்தது ஆனால் டேஸ்ட்டாக. திருச்சியில இருந்து பார்த்துட்டு வந்தோம், எங்கேயும் செட் ஆகலை. அப்புறம் உளுந்தூர்பேட்டையில் இந்த வசந்த பவன் ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். ஓகே, ஆவரேஜாக தான் இருக்குது. கொஞ்சம் ஆயில் தான் அதிகமாக இருந்தது. இங்கே சாப்பிட்டுட்டு நேராக அதோட சென்னை தான். பாப்பா ஒரு அடியாக முடிஞ்சுதுங்க வேலை. வண்டி எடுத்துன்னு வந்து பார்க் பண்ணிட்டோம் சென்னையில். பத்து மணிக்கு ஏறினேன், சி கிளம்புனேன். இங்கே கரெக்டாக மூணு மணிக்கெலாம் வந்துட்டேன். மேலே ஏற்றி எல்லாம் முடிச்சுட்டு பால் வாங்கிட்டு வர சொன்னாங்க. எங்கேயுமே பால் கிடைக்கல. சும்மா வேர்க்க வேர்க்க வேலை. சும்மா கால்லாம் வலிக்குதே. இதுக்கப்புறம் பஸ்ஸு பிடிச்சோ இல்லை ரேபிட்டோ பிடிச்சோ வீட்டுக்கு போக வேண்டியது தான். அப்பா கீயை கொடுத்துட்டு கிளம்பிட்டேன். இதோட வீட்டுக்கு போகணும். எப்படியோ வந்தாச்சு இன்னைக்கு பொழுது பத்திரமா. ஃபைனலாக வீட்டுக்கு ரீச் ஆயாச்சு. என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம். ஏய், என்ன பண்ணுறீங்க எல்லாம்? பா பார்த்தீங்களா, வீட்டில் ஆள் இல்லைன்னா ஒன்று ஆலு போண்டா, அப்புறம் முட்டை போண்டா. டீமா ஆள் இல்லை, எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுங்கிறாங்க. இது என்னடா பாயசமா? டேய், நான் தூக்கம் இல்லாமல் ரெண்டு நாள் வண்டி ஓட்டிட்டு வந்தேன் நைட்டுலேருந்து காலையிலேருந்து. இங்கே ஒரு மகாராணி தூங்குறாங்கடா. ஏம்மா எவ்வளோ அழகாக தூங்குட்டுறேன் என் பொண்ணு, தங்க பொண்ணு, சொல்ல பொண்ணு, டாடி வந்துருக்க பாட்டா பட்டோ. ஏம்மா இது போடுற ஆலு போண்டா தாத்தா வாங்கி கொடுத்தாரா?
ஏம்மா இது ஏதுடா பாயசம்?
தாத்தா.
ஏம்மா எல்லாம் தாத்தா ஆள் இல்லைன்னா தாத்தா வந்து எல்லாம் வாங்கி கொடுத்துருவாரா. நம்ம இப்போ தான் வந்தோம், ஃபுல்லாக ஈரமாயிடுச்சு எல்லாம். என் மூஞ்சி காட்டலாமா? வா, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்து கிடந்து வரோம், ஒரு பத்து ரூபா மிச்சம் பண்ணலான்னு. ஆள் இல்லைன்னா வீட்டில் பார்த்தீங்களா என்னென்ன சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு பாருங்க. முட்டை போண்டா அதுவும் இங்கே ஒரு முட்டை போண்டா தூங்கிட்டு இருக்கு. அப்பா வந்திருக்கேன். முட்டை போண்டா எனக்கு இப்படி கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். தூங்கும் போதும் நைட்டு ஃபுல்லாக முத்தம் குத்துனே இருப்பேன். சரி சரி தூங்குடா தூங்குடா. எம்மா ஓகே ஓகே. எம்மா ஐயம்மா கோவப்பட்டாடா கோவப்பட்டாடா. முட்டை போண்டா கோவப்பட்டுச்சுடா. முட்டை போண்டா கோவப்பட்டுச்சுடா. ஹலோ சொல்லுமா. ஐயம்மா கிக்கு வைக்காரா. என்ன எட்டி ஒதி பார்த்துருங்க தூக்கத்தில் இவ்வளோ எழுப்புனா இப்பா. என்னம்மா ஹலோ சொல்லு. ஏய் ஃபோன் இப்போ தான் வாங்கின, நீ வேற வச்சிடாத. ஹலோ சொல்லு. குச்சு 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 குச்சு. எழுப்பி இப்படி அளவு விட்டா எனக்கு ஆசையாக இருக்கும். பேர்பட்டோ ஆவா கடவுள் புண்ணியத்தில் இன்னைக்கு போகுது. எப்படியோ நல்லபடியாக வந்தாச்சு வீட்டுக்கு. அடுத்த நாளைக்கு என்ன வேலை, பழைய மாதிரி ஆட்டோ தான் எடுத்து ஓட்டணும். ஓகே.
Hello, bye bye bye.
ஏம்மா என் பொண்ணு கூட ஆளு போண்டா சாப்பிடுது ஃப்ரெண்ட்ஸ். அது இதுவே ஒரு ஆளு போண்டா, இது ஒரு ஆளு போண்டா சாப்பிடுறான்.
அப்பா
என்னது
இது ஒன்றும் இது மெடிக்கல்.
தாத்தா கூட்டின்னு வந்தாரு.
எழுஞ்சிச்சு, அவ்வளோதான். தூக்கம் தெரிஞ்சிச்சு, எழுஞ்சிச்சு. ம் காலைல குடும்பம் கொடுத்தனா ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
இந்த சாப்பிட்டது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வேற வீடியோவில் பார்க்கலாம்.
Bye bye, like then subscribe.